விழுப்புரம் மாவட்டத்தில் சிறந்த சுற்றுலா தலங்களில் ஒன்றாக செஞ்சி கோட்டை திகழ்கிறது சோழர் காலத்தில் செஞ்சியை சிங்கப்பூரி என்று அழைக்கப்பட்டது இதுவே செஞ்சி என்று ஆனது சோழர்கள் பலவீனம் அடைந்த பின் ஆனந்தக்கும் என்ற குறுநில மன்னர் கோனர் வம்ச ஆட்சியை செஞ்சியில் பதிமூன்றாம் நூற்றாண்டில் நிறுவினார் அதைத் தொடர்ந்து பதிமூன்றாம் நூற்றாண்டிலேயே கோன் சமூக ராஜவம்சத்தால் இந்த கோட்டை கட்டப்பட்டது ஆனந்தகோன் எனும் அரசரால் கட்டப்பட்டு பின்னர் கிருஷ்ணகோன் எனும் அரசரால் விரிவுபடுத்தப்பட்டது இந்த கோட்டை மூன்று மலைகளை அரணாகக் கொண்டு சுமார் பதிமூன்று கிலோமீட்டர் சுற்றளவை கொண்டு மிகப்பெரிய அரணாக விளங்கியது செஞ்சிக்கோட்டை மட்டும் பதினோரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டு அமைந்திருக்கிறது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இது முக்கியமான தேசிய நினைவுச் சின்னமாக அறிவிக்கப்பட்டது தொல்பொருள் துறையின் கட்டுப்பாட்டில் வந்தது இந்த நிலையில் உலக புராதன சின்னமாக செஞ்சிக்கோட்டை அறிவிக்கப்பட்டுள்ளது யுனெஸ்கோவின் உலக புராதன சின்னங்களில் செஞ்சிக்கோட்டை இடம்பெற்று உள்ளது செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க